வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo five eight five four wheel drive tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க, ஐம்பது ஹெச்பி வரும், முந்நூற்றி ஐம்பது மணி நேரம் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணலைங்க, எடுத்தால் நீங்கள் தான் முதல் owner. Power steering, oil brake, double clutch, four wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஃபுல் டயர் இருக்குங்க. சேர் ஓடாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அந்த five eight five four wheel drive tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி மார்க்கெட்டில் டிமாண்டாக போயிட்டு இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை பழங்கானத்தத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra Yuvo five eight five four wheel drive tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.